அன்றாட வாழ்க்கையின் அனுபவத்திலிருந்து கூறுகிறேன். ஒரு சின்ன வயது பையன் சைக்கிளை எடுத்துக்கொண்டு கிளம்புகிறான். அந்த பையன் ஒருவேளை விழுந்து விட்டால், சைக்கிளிலிருந்து வழுக்கி விழுந்தால், அழத் தொடங்கினால், அப்போது வயதில் பெரியவர் அவனிடத்தில் செல்கிறார்கள். அவனிடத்திலே கூறுகிறார், பாரு எறும்பு செத்து போச்சு, காக்கா பறந்து போச்சு பாரு, அடேங்கப்பா நீ எவ்வளவு அருமையா சைக்கிள் ஓட்டுறியே, அட நீ எங்கப்பா கீழே விழுந்த, இப்படியெல்லாம் சொல்லி அந்த பையனின் மனதை சாந்தப்படுத்த முயற்சிகள் செய்கிறார்கள். அவனுடைய கவனத்தை திசை திருப்பி அந்த சிறுவனின் மனதை குஷிப்படுத்துகிறார்கள். ஆக இரண்டு நாட்களாக சிறுவனின் மனதை சந்தோஷப்படுத்தும் வேலைதான் நடக்கிறது. எனக்கு ஒரு சம்பவம் நினைவிற்கு வருகிறது. தொன்னூற்றி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று ஒரு சிறுவன் ஆணவத்தில் திரிந்து கொண்டிருந்தான். மேலும் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கிக் கொண்டிருந்தான். பாருங்கள் எத்தனை அதிக மதிப்பெண்கள் வந்திருக்கிறது என்று. மக்களும் கூட தொன்னூற்றி ஒன்பது என்று கேட்டவுடனேயே பாராட்டுக்களை தெரிவித்தார்கள். அதிக அளவில் அவனுக்கு ஊக்கமளிக்க தொடங்கினார்கள். அப்போது அவனுடைய ஆசிரியர் வந்தார். எதற்காக இனிப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கிறாய்? நீ ஒன்றும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வாங்கவில்லை, ஐநூற்றி நாற்பத்தி மூன்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வாங்கி இருக்கிறாய். எப்போது அந்த சிறுவனின் புத்திக்கு யார் புரிய வைப்பார்கள்? பாருப்பா, நீ தோல்வி அடைவதிலே உலக சாதனையை படைத்திருக்கிறாய் என்று.